Bigg Boss Tamil Season 9 வேறு லெவலுங்க. தர்பீஸ் சாம்ராஜ்யம் வந்து ரெண்டாவது டாஸ்க்லேயும் வின் பண்ணிட்டாங்க. கொடி பறக்குது. இந்த டாஸ்க் என்னென்னா, தர்பீஸ் சாம்ராஜ்யத்தோட கொடி ஒரு 3 கொடுப்பாங்க. அந்த 3 கொடியும் கொண்டு போய் கானா சாம்ராஜ்யம் ஒளிச்சு வைக்கணும் உள்ளே. இவங்கெல்லாம் வெளில இருப்பாங்க. அடுத்து கானா சாம்ராஜ்யத்தோட 3 கொடியை எடுத்துகிட்டு போய் தர்பீசு ராஜ்யம் இருக்காங்கல்ல, அவங்க ஒளிச்சு வைக்கணும் உள்ளே. ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு டீமுமே, கானா ராஜ்யம் தர்பீசு ராஜ்யம் ரெண்டு பேருமே 3 3 கொடியை மாற்றி மாற்றி அந்த ரூமில் பெட்ரூமில் ஃபுல்லாக எங்கே வேணால் ஒளிச்சு வைக்கலாம். ஒளிச்சு வச்சிடணும். ஒளிச்சு வச்சுட்டு வெளில வந்துடணும். வெளியில் வந்து எல்லோரும் வரிசையாக நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் இருக்கும். இந்த பக்கம் ஒரு 3, அந்த பக்கம் 3, 3 ஹோல்டரு. அதில் அந்த 3 கொடியும் போய் கண்டுபிடிச்சிட்டு வந்து யார் ஃபஸ்ட்டு குத்துறாலோ அவங்க தான் வின்னு. இந்த பக்கம் 2 பேர் போகணும், அந்த பக்கம் 2 பேர் போகணும் கொடியை கண்டுபிடிக்கிறதுக்கு. தர்பீஸ் சாம்ராஜ்யத்திலேருந்து வியானாவும் எஃப்ஜேயும் போகிறாங்க. எஃப்ஜேலாம் ஸ்டண்டெல்லாம் பண்ணிட்டு போகிறான் உள்ள. இந்த பக்கம் கானா சாம்ராஜ்யத்திலேருந்து கெமியும் ரம்யாவும் போகிறாங்க. உள்ளே போய் அடிச்சுக்கிறாங்க. இங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, இது பண்ணுறாங்க, இங்கே தேடுறாங்க, அங்கே தேடுறாங்க. ஆனால் ஒளிச்சு வைக்கும்போதே கமருதீன் வந்து மேலே ஏசி மேலெல்லாம் ஒளிச்சு வைக்கிறாரு. இவன் ஒரு இதெல்லாம் பலவைகளையெல்லாம் தூக்கிக்கிட்டு அதெல்லாம் ஒட்டி வைக்கிறான். எஃப்ஜே நல்லா பண்ணாங்க, நல்லா சூப்பராக வந்து ஒட்டி வச்சு இது பண்ணாங்க. தேடும்போது வளைச்சி வளைச்சி தேடுறாங்க. ஒட்டும் போது கூட அப்படி ஒட்டலை, தேடும்போது வளைச்சி வளைச்சி தேடுறாங்க. ஆனால் இந்த கானா சாம்ராஜ்யம் வந்து சரியாக ஒளிச்சு வைக்கலைங்க. அவங்க வந்து ஈஸியாக அங்கனைக்கு அங்கனே சொருகி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்க தர்பீசு சாம்ராஜ்யம் இருக்குது பாருங்க, அதுவும் எஃப்ஜேலாம் எங்கே வைக்கிறதுனே தெரியாமல் வேற மாதிரி பிளான் பண்ணி வைக்கிறான். வளைச்சி வளைச்சி உள்ளே சொருகுறான், இங்கே சொருகுறான், அங்கே சொருகுறான், அங்கே வைக்கிறாங்க, இங்கே வைக்கிறாங்க. இவங்க ஈஸியாக வச்சுட்டு வந்துட்டாங்க. கானா சாம்ராஜ்யம் என்னென்னா முட்டா பீஸுங்க. முட்டா பீஸுங்க எப்படி யோசிக்கும், முட்டா பீஸ் மாதிரி வச்சுட்டு வந்துட்டாங்க. இது வந்து ஒரு எஃப்ஜேங்கிற பி பாக்ஸிங் மூளை, ஒரு யங் மூளை. அது வேறு மாதிரி கிறுக்குத்தனமாக வேலை செஞ்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இடத்துல வச்சு பயங்கரமாக ஒழிச்சு வச்சுட்டு வந்துட்டாங்க இந்த குரூப்பு தர்பீஸ் ராஜ்யம். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா எஃப்ஜே எடுத்துட்றான். 3 கோடியும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இல்லை அது எவ்வளோ சண்டை நடந்துச்சா, இல்லை எதுவும் டீலிங் போட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ப்ரோமோவில் காட்டுறது என்னென்னா, தர்பீஸ் ராஜ்யம் வெற்றி வாகை சூடி விட்டது. ரெண்டாவது டாஸ்கில் தர்பீஸ் ராஜ்யம் ஜெயிச்சிருச்சுங்க. ஒரே கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. எஃப்ஜே மேலே வச்சு அவனை தூக்கி ஆட்டுறாங்க, இது பண்ணுறாங்க. இதில் ஒன்று என்ன பார்க்குறேன்னா, திவாகர் வந்து சண்டையில் இருந்தார்ல, அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி மேலே சட்டையெல்லாம் போட்டு திரும்ப அந்த காஸ்டியூம்லாம் போட்டு கொண்டு வந்திருப்பாங்க போல். ஏன்னா அந்த பனியெல்லாம் தெரியுது அவருக்கு உள்ளுக்குள்ளே. சண்டைலாம் முடிஞ்சு அவர் ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கார். கேம் ஆடணும்னு விருப்பமே இல்லாத மாதிரி நிற்கிறாரு. தர்பீஸ் ராஜ்யம் தர்பீஸ் ராஜ்யம்னு கத்துறாங்க. அவரும் நின்று ஆடுறாரு, அவரும் தூக்குறாரு. இந்த நாங்கள் நின்று ஆடும்போது இவன் ஸ்டண்டெல்லாம் போடுறான் எஃப்ஜே. ஆனால் இவன் தானே இவர் கொஞ்சம் அப்செட்டாகவே இருக்கார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டாஸ்கையும் தர்பீஸ் ராஜ்யம் ஜெயிச்சிருச்சு. கொடி பறக்குதாங்கிறதுல தர்பீஸ் ராஜ்யத்தோட கொடி பறக்குது, பறந்துருச்சு. இது வந்து வினோத்துக்கு கிடைச்ச தோல்வி, அவ்வளோதான் சொல்ல முடியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.